ஹாய் மக்களே, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் அண்ணனும் ஏற்காடு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சடன் பிளானாக வந்து ஏற்காடு கிளம்பலான்னு சொல்லிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே அஸ்தம்பட்டியிலேருந்து ஏற்காடு அடிவாரம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு நானும் எங்கள் அண்ணனும் அப்படியே ஏற்காடுக்கு போகிற வழியிலேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, ஏற்காடு குரும்பப்பட்டி அதுக்கப்புறம் சொல்லி போர்டு போட்டிருந்தாங்க.
கண்ணங்குறிச்சி
ஏற்காடுக்கு தனியாக போர்டு போட்டிருந்தாங்க. ஸோ அது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. சரி நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரி இருந்துச்சு. ஸோ அங்கே போய் ஜூஸு, தண்ணி பாட்டில், கேக்கு அந்த மாதிரி வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஏற்காடு அடிவாரமே வந்துட்டோம்.
ஜூஸ்
ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ரோல் பங்க்ஸ் இருக்குது. சரி நம்ம அப்படியே கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு ஏற்காடுக்கு மேலே கிளம்பிட்டோம்.
பார்த்தீங்கன்னா ஏற்காடு இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் பென் பென்ஸும் ஹேர் பின் பென்ஸும் நிறையா இருக்குது. ஸோ
கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெண்ட் இருக்குது. சரி போகிற வழியில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அங்கே இருக்க பிளாஸ்டிக்கே வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பைப் மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பிளாஸ்டிக்ஸ்லாம் ஏற்காட்டில் போடாதீங்க, அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பொல்யூஷன் நடக்குது. ஏற்காட்டில் பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பெஞ்ச் மொத்தமாகவே இருபது இருக்குது. நிறைய கர்வ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஞ்சரஸாக இருக்கும். மேலே கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போயிட்டா மேலே ஏற்காடுக்கே. அங்கேயே பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்றதுனால பார்த்தீங்கன்னா மேலே ஏற்காட்டில் ரொம்பவே கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. கீழே இருக்கிறதோட மேலே கொஞ்சமாக கூலிங்காக இருக்குது, அவ்வளோதான்.
நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, கப்புள்ஸாகவும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது நம்மளோட ஏற்காட்டில். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலை வந்து
வர வழியில் பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் துளுத்து இருந்ததை பார்த்தேன். ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா வரும்போது எல்லா மரமும் காஞ்சு கருவாடாக இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது ஃப்ளவர் ஷோ போட்டிருக்காங்க. சரி அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருந்தோம். ஏன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பத்து நாளோ இருபது நாளாக தான் இருக்குது. இப்போ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டூரிசம் நிறைய பேர் வராங்கன்னு சொல்லிட்டு முப்பதாம் தேதி வரலும் பார்த்தீங்கன்னா டேட்டை தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போயாச்சும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் வந்திருந்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா வண்டி பார்க் பண்ணுறதுக்குலாம் நிறைய இடம் கொடுத்துருந்தாங்க. நம்ம அப்படியே ஏரி பூங்காக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மலர் கண்காட்சி போட்டிருந்தாங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் டிக்கெட் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்தது. முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டர் ஃபவுண்டெயினும் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க, நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு. ஏன்னா இது ரொம்பவே கடைசி நேரமாக இருக்குது, யாரா வருவா அப்படின்னு யோசிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதையும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பார்க்குறதோட ஈவினிங்கும் நைட்டும் பார்த்தோம்னா லைட் செட்டிங்கோட சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மீன், கடல் குதிரை அந்த மாதிரி ஆட்டோபஸ் நிறைய வச்சுருந்தாங்க.
சிப்பி
அதை பார்க்க தான் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பூக்களும் இருந்துச்சு, செடிகளும் இருந்துச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பார்க் இருந்ததுனால குழந்தைங்க எல்லாம் விளாண்டுருந்தாங்க. சரி வா நம்ம போய் பூ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா செடியை பார்க்க போயிட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா டோரா புஜ்ஜி அதுக்கப்புறம் முக்கி மோஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க.
டோரா
பூக்களாலேயே டெக்கரேட் பண்ணி அதுவும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஃப்ளவர்ஸால நிறைஞ்சிருந்துச்சு. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்களும் இருந்துச்சு, செடிகளும் இருந்துச்சு.
ஸோ அதை அப்படியே பார்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்குள்ளே செடியை வச்சுருந்தாங்க. என்னடா இப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இது ஏற்கனவே வந்திருக்கோம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதையும் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம் நானும் எங்கள் அண்ணனும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ரெட் ஃப்ளவர்ஸ் அப்புறம் எல்லோ ஃப்ளவர்ஸ்லாம் இருந்தது. அப்புறம் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு தடவை வரும்போது இதே மாதிரி நானும் எங்கள் அண்ணனும் ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரியே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா செடி வைக்கிறதுக்கோசரம் விதையெல்லாம் வச்சுருந்ததுனால நாங்களும் அப்படியே தேவையான செடிகள்லாம் வாங்கினோம். ரெட் கார்ன் அந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமான செடியெல்லாம் வாங்கிட்டு திருப்பி என்ட்ரன்ஸ் வழியிலே பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் இருந்தது, ஸ்டார் ஃபிஷ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அண்ணனும் திருப்பி அந்த இடத்துல போய் வீடியோ எடுத்துகிட்டு அங்கே இருக்க பூ கூடலாம் சேர்த்து நானும் எங்கள் அண்ணனும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அந்த இடத்துலேருந்து வந்துட்டோம். அந்த பூ செடிக்கெலாம் ஒரு பாய் சொல்லிடலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா அந்த பூ செடிக்கெலாம் ஒரு பாய் சொல்லி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம். சரி அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பைக் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா சரி இப்போ மணி ஒன்று தான் ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சேர்வாயன்ஸ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கேயே ரெண்ட் எடுத்துக்கலாம்.
நிறைய
அதாவது ஆட்டோலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கெங்கே சுற்றி காட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு சுற்றி காட்டுவாங்க. நிறைய கார்ஸுங்க அவைலபிளாக இருக்குது, நிறைய ஆட்டோஸுங்க அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வண்டியில் தான் வரணும், காரில் தான் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இங்கே வந்து பஸ்ஸில் கூட வந்துடலாம். மேலே வந்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹோட்டல்ஸும் அவைலபிளாக இருக்கும். காரு பைக்கு அந்த மாதிரி நிறையவே இருக்கும். சரி இன்னும் டைம் இருக்கே எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போனோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா மில்கி மிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருந்துச்சு. சரி அங்கேயே பார்த்தீங்கன்னா ஓரியோ மில்க் ஷேக் குடிச்சிட்டு அதை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க எங்கள் அண்ணன் மறந்துட்டான். சரி அதனால் அங்கேயே குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம காரில் வரதோட பார்த்தீங்கன்னா பைக்கில் வரது தான் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
நம்ம கார்
அதாவது நம்ம எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. கார்லனா நம்ம இருக்கவங்க கூட தான் பேசிட்டு வருவோம். ஆனால் பைக்லனா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம கீழே வர இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இடத்துல கூட்டம் வரதுனால பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸ்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. சரி நம்ம அவங்க அப்படியே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா லேக்கு கிட்டேருந்து போகிற வரலுமே பார்த்தீங்கன்னா செம்ம அங்கே டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. சரி நம்ம அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்ற கடை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கோசரம் அந்த பக்கம் போனோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா எந்த சாப்பிட்ற கடையும் இல்லை, ரொம்பவே கூட்டமாக இருந்தது. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக போனோம்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மரம்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது காஞ்சி போய் இது ரொம்ப நாளைக்கு முன்னாடிலேருந்து நான் பார்க்குறேன், அது காஞ்சே தான் இருக்குது, அது யாரும் வெட்டுறதும் இல்லை, அது அப்படியே அங்கேயே தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம பெரிய பெரிய மரமாக இருந்தது. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா செம ஜில்லுன்னு இருந்தது. அப்போ அதாவது அங்கே வெளியோட பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வரும்போது மரம்லாம் இருக்கனால ரொம்பவே கூலிங்காக இருந்தது, சூப்பராக இருந்தது. சரி நானும் எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்குற வழியிலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோயில் இருந்தது. சரி நம்ம அங்கேயே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து அந்த ஒலிம்பிக்ஸ்க்கோசரம் பார்த்தீங்கன்னா செஸ் ஒலிம்பிக் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஸ் போர்டு அங்கே வரைஞ்சிருந்தாங்க. ஸோ அது மேலே ஏறி கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தேன் எங்கள் அண்ணன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் கீழே இறங்கி திருப்பி வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க, பைத்தியம் குரங்கு மேலே ஏறி உக்காந்துக்கிச்சு.
சரி வர சொல்லுங்க, வா கீழே வா.
பஸ் எங்களை முட்டை மாதிரி
மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வீடியோ எடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து நானும் எங்கள் அண்ணன் கிளம்பிட்டோம்.
நீ அவசரப்படுத்தாத
நான் உன்னை சாவடிச்சிடுவேன்,
குரங்கோட பிள்ளையே
குரங்கோட பிள்ளையாயிருவேன். நான் பாருங்க மக்களே எப்படி சொல்றேன் இவன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலன்றதுனால பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது, இதுக்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிரிட்ஜு கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மழை காலம்னா அதோ வந்துருச்சு பாருங்கள், இந்த பிரிட்ஜு தான். ஸோ அந்த மழை காலத்துலலாம் இந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அருவி கொட்டும், ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த இடத்துல பார்க்கவே. அதாவது இந்த பக்கமும் வியூவும் நல்லாயிருக்கும், இந்த பக்கமும் நல்லாயிருக்கும். ஸோ அப்புறம் கொஞ்ச நேரம் கீழே வந்து ஒரு ரெண்டு பெண்டு இருந்துச்சுன்னா கீழே போயிடலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரங்கு குடிக்கிறதுக்கோசரம் தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஏவிஎஸ் காலேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு தொட்டி வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. சரி என்னடா இப்படிலாம் நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம்.
தண்ணி ஊற்றோம் மழை காலத்தில். ஸோ இங்கே வியூ பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் குரங்குக்கோசரம் தண்ணி வச்சுருக்காங்க. தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் A V S college of arts and science சேலமும் வந்து வச்சுருக்காங்க.
இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா குரங்கோட பாத்ரூம்ஸ்லாம் நிறையா இருக்குது. இருக்கிறதுலே மோசமான பாத்ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரங்கோட பாத்ரூம் தான். ஏன்னா பிளாக் கலரில் செம்ம ஸ்மெல் அடிக்கும்.
சரி நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம்.
இங்கே நிற்கவே முடியல எங்களால். கீழே போனாலும் எப்படி வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இங்கே வெயிட் பண்ணிருக்கோம். வேறு எங்கேயும்னா நாங்கள் கிளம்பிடுவோம். எல்லாம் இந்த பயந்தாங்கோலியால் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த டைமுக்கே கிளம்புறோம். இல்லைன்னா பொறுமையாக அங்கே இருந்து என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
இல்லைன்னா மட்டும் ஓட்டி, இதுதான் ஃபஸ்ட் டைம் அவனுக்கு, அதனால ஓட்டவே மாட்டான்.
பயந்து பயந்து சாவறான்.
எஸ் அஃப்கோர்ஸ்.
ம்
பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் செம்ம ஃபாஸ்ட்டாக போகிறாங்க எல்லாருமே. அதாவது கேடிஎம் அந்த மாதிரி பைக்கில் இருக்கவங்க செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம நின்றுட்டு இருக்கோம்ல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம், இதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா சேலமில் வந்து பிளாஸ்டிக்கோசரம் கீழே ஒரு பைப் மாதிரியே செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ அது எதுக்கோசரம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. இங்கே எவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் அண்ட் எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் குரங்கு சாப்பிட்டா என்ன ஆகுறது? இது இறங்கி எடுக்க முடியும், இப்படி தூக்கி போட்டு போகிறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா சேலம் கவர்மெண்ட்டில் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் செஞ்சு பாட்டில் பிளாஸ்டிக் மாதிரி இங்கே போட்டிருந்த பிளாஸ்டிக்கே எடுத்து பைப்பு டிசைனில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ரொம்பவே குப்பை இருக்குது. இப்போ ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போகிற இடத்துல குப்பை இருக்கும், இப்போ அங்கெல்லாம் இல்லை, இந்த மாதிரி சைடில் போட்டு வச்சுருக்காங்க.
ஃபேஸ் ஃபஸ்ட்டு ஒழுங்காக வச்சு பேசு.
ஸோ இந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்க ஃபுல்லாக கீழே அடியில். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா அந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் போடுறதை விட்டுட்டு நீங்கள் அப்போ கீழே போய் கூட ஏதோ டஸ்ட்பின்ஸ் அங்கங்கே வச்சுருக்காங்க, அங்கங்கே நீங்கள் போட்டுக்கலாம்.
இங்கே லிப்ஸ்டிக் போடும் காட்சியை யாராவது பார்த்துருக்கீங்களா? தோ இங்கோ பாருங்கள், ஒரு குரங்கு லிப்ஸ்டிக் போட்டுட்ருக்கு.
நான் எங்கே போகிறேன்? பொய்.
போகலாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இவன் தூங்கியே போயிட்டான். கை வச்சு அப்படியே உக்காந்தி பாருங்க, அப்படியே தூங்கிட்டான். வா போகலான்னு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தூங்கிட்டான். முடியாரு ரொம்ப கலைஞ்சிடுச்சான். சரி விடுங்க.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு போயிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டோம். ஏன்னா இன்னும் கடைசி ஒரு பெண்டு தான் இருக்குது. பேசுறது அவ்வளோ தெளிவாக கேட்குதானே என்னன்னு எனக்கு தெரில.
அந்த அண்ணன் பாரு வேணும்னு.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு பெண்டு தான் இருக்குது. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே போயிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ இனிமேல் என்னென்ன vlogs போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதாவது விட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே இது இதெல்லாம் அட்டாச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. ஸோ வேறு ஏதாச்சும் பாய் மக்களே.